தமிழகத்திலேயே மிகப்பெரிய ஷோரூம் மற்றும் இருபது வருட அனுபவம் கொண்ட ஈஸிடெக்கின் இயர் எண்ட் ஆஃபர் ஆரம்பம்.
புதுச்சேரியில் தவெக தலைவர் Vijay நாளைய தினம் உப்பளம் துறைமுக வளாகத்தில் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேச உள்ள நிலையில் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் எழில்குமார் வழங்கும் தகவலை கேட்கலாம். எழில்குமார், வணக்கம். புதுச்சேரிக்கு தவெக தலைவர் Vijay எப்பொழுது சென்றடைய இருக்கிறார்? இந்த நிகழ்ச்சிக்கு யாரெல்லாம் பங்கேற்க இருக்கிறார்கள்? என்னென்ன கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது? கள தகவல்களை சொல்லுங்க.
TamilagaVettriKazhagam தலைவர் Vijay நாளைய தினம் புதுச்சேரி உப்பளம் துறைமுக மைதான வளாகத்தில் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேச உள்ளார். குறிப்பாக கூற வேண்டுமென்றால் இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக புதுச்சேரியை சார்ந்த ஐந்தாயிரம் நபர்களுக்கு மட்டுமே கியூஆர் கோட் மூலம் அனுமதிக்கப்பட உள்ளனர். மேலும் தமிழகம் உள்ளிட்ட பிற மாநிலத்தைச் சார்ந்தவர்களுக்கு முற்றிலுமாக அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இதேபோல் கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் மற்றும் வயது முதிர் முதிர்ந்தவர்களுக்கும் அனுமதியும் மறுக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி குடிநீர், கழிப்பறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் தற்பொழுது தயார் செய்யப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி அந்த ஐந்தாயிரம் பேர் இந்த மைதானத்தில் உள் நிற்பதற்காக கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட பிரிவுகளாக தடுப்பு கட்டைகள் அமைக்கப்பட்டு வருகிறது. மேலும் அதாவது வெளியாட்கள் உள்ளே வராமல் இருப்பதற்காக பத்தடி உயரத்திற்கு தகர ஷீட் மூலம் முழுவதுமாக தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக வெளியில் இருந்து உள்ளே வருவதற்கு முற்றிலுமாக வாய்ப்புகள் தவிர்க்கப்பட உள்ளது. அது மட்டுமின்றி TamilagaVettriKazhagam தலைவர் Vijay அவர்கள் மேடையின்றி பேருந்தில் இருந்தபடியே கூட்டத்தில் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேச உள்ளார். அது மட்டுமின்றி புதுச்சேரி துறைமுக நுழைவாயிலில் ஒரே ஒரு நுழைவாயில் மட்டுமே உள்ளது. எனவே அசம்பாவித சம்பவங்கள் மேலும் எதுவும் ஏற்படாமல் இருப்பதற்காக மதில் சுவர்களில் இரண்டு இடங்களில் இடித்து தற்காலிக வழியாக ஒட்டுமொத்தமாக மூன்று வழிகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் புதுச்சேரியில் முதல் முறையாக TamilagaVettriKazhagam கட்சி ஆரம்பித்த பின்னர் முதல் முறையாக அக்கட்சியின் தலைவர் Vijay புதுச்சேரி வரவுள்ளார். எனவே புதுச்சேரியில் எந்த அரசியல் கட்சியை தாக்கி பேச உள்ளார் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் ஏற்பட்டுள்ளது.
கள தகவல்களுக்கு நன்றி எழில்குமார்.
தமிழகத்திலேயே மிகப்பெரிய ஷோரூம் மற்றும் இருபது வருட அனுபவம் கொண்ட ஈஸிடெக்கின் இயர் எண்ட் ஆஃபர் ஆரம்பம்.